வணக்கம்ப்பா. இந்த முட்டி வலி இருக்கிறவங்க வந்து குளிர்ச்சியான உணவுகளை சாப்பிடக்கூடாது. அப்புறம் தரையில் விரிக்காமல் படுக்கிறாங்க பாருங்க, அந்த மாதிரியும் படுக்கக்கூடாது, முட்டி வலி அதிகமாகும். அப்புறம் இந்த பருப்பு, பயறு வகைகள், இந்த வாழைக்காய், உருளைக்கிழங்கு, இந்த மாதிரி உணவுகளை சாப்பிடும்போது அதில் வாய்வு ஜாஸ்தியாகும். வாயு சேர்ந்தாலும் நம்மளுக்கு அந்த வலி அதிகமாகும். அதனால் வாயு பொருட்களை ரொம்ப குறைச்சிக்கறணும். கூடிய மட்டும் சாப்பிடாம இருக்க முடியாது. சாப்பிட்டாலும் நம்ம கொஞ்சமாக அளவாக சாப்பிட்டுக்கிற வேண்டியதே. ரசம் கிசம் இப்படி சேர்த்துக்கிட்டு சாப்பிட்டு வரலாம். ஏன்னா வாயுவை சேர விட்டிங்கன்னா அது உங்களுக்கு வலி கூட தான் செய்யும். அப்புறம் எலும்பை வலுவாக்குறதுக்கான உணவுகள் சாப்பிட்ணும். முடக்கத்தாங்கீரையை வாங்கி சூப் வச்சு குடிக்கலாம், தோசை சுட்டு சாப்பிட்லாம். அப்புறம் இந்த முருங்கைக்கீரை, பிரண்டை துவையல், இந்த மாதிரி சேர்த்தோம்னா உங்களுக்கு எலும்பு வலுவாகும். டெய்லி வெத்தலை போடலாம்ப்பா. வெத்தலையெல்லாம் இப்போ போடுற பழக்கம் இல்லாமல் போச்சு. வெத்தலை போடணும். வெத்தலை அது சுண்ணாம்பில் வந்து அந்த கால்சியம் சத்து இருக்குது. அதனால் வெத்தலை போடணும். சு சுண்ணாம்பு தடவி வெத்தலை போடணும். அப்புறம் வெயிலில் கொஞ்சம் நேரமாக நடக்கணும். நம்ம என்னதான் கால்சியம் சத்து எலும்புக்கு தேவையான உணவு சாப்பிட்டாலும் அது உடம்புல வந்து ரத்தத்தில் வந்து சேர்ந்து எலும்புக்கு பலம் கொடுக்கணும்னா வெயிலில் ஒரு அரை மணி நேரமாக இருக்கணும். அப்படி இருந்து டெய்லி இருந்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கால்சியம் சத்து உடம்புல நல்லா சேரும். உங்களுக்கு இந்த முட்டி வலி பிரச்சனையெல்லாம் சரியாக போயிடும். இருந்தால் கூட சரியாக போயிடும்.